உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படலான்னு.
ஆமா.
ஆனால் அந்த வார்த்தை வந்து சாதாரண வார்த்தை கிடையாது. நம்மளுக்கு பிறந்த குழந்தைக்கே நம்ம அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளே அடுத்த செகண்டில் அடிபடும். அதுதான் பாருங்க, அழகாக சீவி சிங்காரிச்சு கருப்போர் போட்டு வச்சு விட்ருவாங்க.
ஒரு புதுசா ஒரு கார் வாங்க போறோம். அந்த கார் வாங்குறப்போ இந்த மாதிரி கண் திருஷ்டி எல்லாம் படாம இருக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணலாம்?
கார் வாங்குங்க, வாங்க வேணாம்னு சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்காம இருந்தால் நல்லது.
ஆ.
ஆனால் அப்படி சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்கும் ஒரு ட்ரீம்னு ஒன்று இருக்குல்ல. லோன் போட்டு கஷ்டப்பட்டு ஒரு வீடை வாங்கி நல்லா பிரம்மாண்டமாக எலிவேஷன்லாம் போட்டு வச்சுருப்பான். ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுமா. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடி நோட்டீஸு, அடி சீரியலு, அடி பேனரு. வேண்டிய ஒரு 4 பேர் வந்தால் வேண்டாத ஒரு 4 பேர் வருவான்.
இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டோரி இதெல்லாம் போடும்போது கண்டிப்பா அதுவுமே ஒரு கண் திருஷ்டியாக மாறுமா சார்?
100% மாறுமா. நான் இன்க்ளூடிங் என்னோடய லைஃப்பில் நடந்து சொல்கிறேன். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு இங்கேருந்து போய் ஃபோட்டோ எடுத்து போட்டு இருந்த வீடியோஸை அந்த 1 ஹவரில் குடும்பமே பிரியிற அளவுக்கு சண்டை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே சாப்பிட்றான், அங்கே சாப்பிட்ற, சாப்பிட்றத காட்டுறான்னு அந்த கண்ணு பட்டாலே முடிஞ்சிருச்சுமா.
ம். கண் திருஷ்டி என்னைய வந்து தாக்காம இருக்கிறதுக்கு சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்ல?
கந்திஷ்டில் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு என்னோட கணக்கில் வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அமல் பரிகாரம் செஞ்சு.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய நேயர்கள் வந்து கேட்க சொன்ன கேள்விகளை தான் ஒருத்தர்கிட்ட கேட்க போறோம். அது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பதிவுகள்ல நிறைய பேருக்கு இருந்த சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஹஜரத் மாலிக் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் சார். நம்மளுடைய நேயர்கள் வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய வீடியோக்கு கீழே வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வரிசையா நம்ம ஒவ்வொரு பதிவுகளில் கேட்டுட்டு இருக்கோம் சார். அதுல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவுல வந்து நம்ம போட்டிருந்த வீடியோ வந்து பயங்கரமான ரீச் இருந்தது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க, சார் நீங்க வந்து கல்யாண வீடுகளுக்கெல்லாம் வந்து நகை போட்டுட்டு போகாதீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க நம்பல, இருந்தாலும் நாங்க அது பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
பண்ணதுக்கு பிறகு எங்களுக்குமே சில அடிகள் வாங்குறதுலாம் நடந்துச்சு சார். உண்மையில நீங்க சொன்ன வார்த்தை உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி நாங்க வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல படிச்சோம். அதை பேஸ் பண்ணி நிறைய கேட்க சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு கண் திருஷ்டி மேல ஒரு பயங்கரமான ஒரு பயம் இருக்கு. ஏன்னா வந்து கண் திருஷ்டின்றது வந்து இவ்வளவு நாள் நம்பலன்னா கூட இப்போ வந்து எங்களால நம்ப முடியுது. ஏன்னா நாங்க வந்து நேரடியா பாக்குறதுனால அப்படின்னு. இப்போ நாங்க வந்து ஒரு புதுசா ஒரு கார் வாங்க போறோம். அந்த கார் வாங்குறப்போ இந்த மாதிரி கண் திருஷ்டி எல்லாம் படாம இருக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். நீங்க என்ன சொல்றீங்க சார்?
கல்லடி பட்டாலும் கண்ணடி படலான்னு.
ஆமா.
ஆனால் அந்த வார்த்தை வந்து சாதாரண வார்த்தை கிடையாது. என்ன சொல்கிறது, பச்சை குழந்தை நம்மளுக்கு பிறந்த குழந்தைக்கே நம்ம அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளே அடுத்த செகண்டில் அடிபடும்.
சார், ஒரு தாய் குழந்தைய கொஞ்சிறது கூட கண் திருஷ்டி ஆகுமா?
அதுக்கு தான் வந்து 100% படம்.
ஆ.
மேக்கப் பண்ணிட்டு பாருங்க, அழகாக சீவி சிங்காரிச்சு அழகாக இருந்தாலும் ஒரு செகண்ட் நட்டு உடைப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு என்ன லாஜிக்கே இல்லை, சில்லிமா இருக்குன்னுவாங்க. எல்லாமே அந்த காலத்துலேருந்து பண்ணதாம்மா இப்போ வரை இருக்குது.
ம்.
அதுதான் பாருங்க, அழகாக சீவி சிங்காரிச்சு கருப்போர் போட்டு வச்சு விட்ருவாங்க.
ஆமா.
எதுக்கு வைக்கிறாங்க? பைத்தியக்காரனா வைக்கிறவன் கிடையாது.
<laughs>
ஏன்னா ஒரு கருப்பு ஒன்று இருந்தால் கண் திருஷ்டி படாது.
ம்.
ஏன்னா ரொம்ப அழகாக தெரியாது, கொஞ்சம் குறையாக இருக்கும். அதனால தான் ஒரு கருப்பு வைப்பாங்க. கடவுள் படைச்சதுலேயே நிறைய விஷயம் நம்ம உடம்புல கருப்பு இருக்குமா?
ம்.
ஏன் எல்லாமே வெள்ளையாக படிக்க வேண்டியது தானே? இப்போ நீங்களே இவ்வளோ வெள்ளையாக இருக்கீங்க, முடியும் வெள்ளையாக படிச்சுட்டு போக வேண்டியது தானே?
ம்.
ஏன்னா எங்கெங்கே எது எது இருக்கணுமோ அதுதான் அங்கங்கே தான் அதுக்கு ஒரு அழகு.
ம்.
அந்த அழகுன்ற விஷயத்தில் தான் கண் திருஷ்டியே ஆரம்பிச்சது.
ம்.
அப்புறம் தான் அது பொச்சிருப்பு, பொல்லாருப்பு, எல்லா பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பிச்சது. அழகுலேருந்தாம்மா கண் திருஷ்டி ஆரம்பிச்சது.
ம்.
புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்ல லாஜிக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. கண் திருஷ்டியில் இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறேன், ஒரு நீட்டாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போட்டு கிளம்புறேன். வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிட்டு வரேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சொல்கிறான், நான் வெள்ளஞ்சோலமாக போகிறேன்னுவான். இன்னொருத்தன் நல்லா நல்லா இருக்கீங்களா அப்படின்வான். வெள்ளஞ்சோலமாக இருக்கீங்களேன்னுவான். 2 செகண்டில் பைக்காரன் சேர வச்சுட்டு போயிடுவான்.
<laughs> சினிமால நடக்கிற மாதிரி.
இது வந்து இன்சிடென்ட் நினைக்கிறதா, இல்லை நம்ம செஞ்ச பாவம் நினைக்கிறதா, இல்லை கண்டிஷன் நினைக்கிறதா?
ம்.
சொல்லிட்டு வந்து ஒரு செகண்ட் நம்ம மேலே தண்ணி வந்துடும்.
ம்.
இல்லைன்னு வச்சுக்கலாம், காக்கா மோஷன் போயிடும். அதுக்கே வெளில பொறுக்காது.
<chuckles>
அதுக்கு பேர் தான் கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
சொல்லுவாங்க இது விபத்துன்னுவாங்க. விபத்து கிடையாது. ஏன் அவன் பைக்காரன் 2 நிமிஷம் முன்னாடி போக வேண்டியதானே?
ம்.
இல்லை நம்ம வந்ததுக்கப்புறம் போயிருக்கலாம் இல்லையா? ஏன் அப்படின்னா அங்கே தான் ஒரு இன்சிடென்ட் இருக்குது. நம்ம போகணும், அந்த தண்ணி அடிக்கணும், நம்ம அதனால் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனோம். நம்மளுக்கு நடக்க வேண்டிய விபத்து இன்னொருத்தர் நடக்கணுன்ற விதியும் இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இது ஒன்றில் அது ரெண்டுமே சேரும். இதுதான் உண்மை.
ம்.
ஸோ கண் திருஷ்டின்றது ரொம்ப பெரிய வார்த்தை. ஒருத்தவங்க ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டிங்களே ஒரு கார் வாங்கலாங்க, நான் வாங்க போகிறேன் சார், இதுக்கு எப்படி செய்யலாம்? வாங்குனா அந்த கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு என்ன நம்ம தற்காப்புக்கு வந்து நம்ம காரை போட்டு எதை வச்சும் மூட முடியாது.
<chuckles> ரோட்ல ஓட்டிட்டு போணும்.
வாங்கினா ரோட்டில் தான் நிப்பாட்டினா, ரோட்டில் ஓட தான் வேணாம்.
<chuckles>
ஐயோ நான் வாங்கிட்டேன் வாங்கின்னு வீட்டுக்குள்ள வைக்க முடியும். நகையாவது மறைச்சி வைக்கிறதுக்கு பணம் நகை மறைச்சி வைக்கலாம், காரு பங்களா சொகுசு வாழ்க்கையை மறிக்க முடியாது. ஸோ ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம கார் வாங்குறேன் கார் வாங்குறேன் கார் வாங்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
முதல்ல நம்ம அதை தடுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்த இல்லைன்னு நீங்கள் சொல்ல வேணாம், என்கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்ல வேணாம். நீயா பாட்டுக்கு இரு, அது பாட்டுக்கு அது ஒன்றாவே இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை வாங்கும்போது நம்மளோட ப்ரெசென்ட்டாக நம்ம கூட யார் இருக்காங்க, ஒரு பெரியவங்க, ஒரு அம்மா அப்பா, ஒரு மனைவி, புள்ள, அண்ணன் தம்பி, இவ்வளோட முடிச்சுக்கணும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஒரு 4 பேர், கொலீக்ஸ்லேருந்து ஒரு வேலை செய்கிறவங்க 4-5 பேர், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4-5 பேர். இது கார் வாங்கிட்டு பார்ட்டி பண்ணுறது, என்ன சொல்கிறது, பார்ட்டி கொடுக்குறது, இது கொடுக்குறது, அது கொடுக்குறதுன்னும் போது ஆடம்பரமாக தெரியும்.
ம்.
அப்போ தான் அங்கே பேச ஆரம்பிப்பாங்க. இவன் வாங்குறது மாதம் 20,000 சம்பளம், இவனுக்கு எதுக்கு 30,000 ரூபாய்க்கு டியூவில் காரு அப்படின்னு என்ன பண்ணுவோம், அங்கே தான் ஒரு டாட் வைப்பாங்க.
<chuckles> ம்.
அங்கே சரிவு ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
பார்த்துருக்கீங்களா? கார் வாங்கி ஓட்டுனதோட கார் வாங்கி செகண்ட்ஸில் அதிகமாக விற்று தான் அதிகம்.
ம்.
ஓட்டுறவன் கம்மி தான், அந்த ஆசைக்கு வாங்குவாங்க. ஆனால் அந்த ஆசைக்கு இங்கே சர்வே பண்ண முடியாது. ஏன்னா kan dhrushti அந்த அளவுக்கு ஒரு மனுஷனை அழிச்சு விட்டுரும். ஆடம்பர வாழ்க்கை பண்ணுறது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயமா. ஆடம்பரம் எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோ நம்ம வாழ்க்கையில் கீழே இறங்கிட்டே இருப்போம். ஆடம்பரம் பண்ணலாம், நம்மளுக்கு மேலே ஆல்ரெடி நம்மளுக்கு சம்பாரித்து வச்சுருக்காங்க முன்னோர்கள், நம்மள்ட்ட சொத்து இருக்குது, அதை நம்ம ஆடம்பரம் காமிச்சு டபுளாக பண்ண முடியும்னு ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் நீங்கள் பண்ணலாம். நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, இதுதான் நம்ம வச்சுருக்கோம், இதை வச்சு தான் நம்ம லைஃப்பை கொண்டு போகணுன்னா அது எப்படி டபுள் ட்ரிபிள் ஆக்குறதா யோசிக்கணுமே தவிர ஆடம்பரமாக இருக்கிறத பற்றி யோசித்தோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு.
சிம்பிளா வந்து கார் வாங்குறதே குறைச்சிக்கோங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க, கண் திருஷ்டியே வராது அப்படின்ற மாதிரி.
சிம்பிளாக சொல்ல வரேன் என்னென்னா, நீங்கள் கார் வாங்குங்க, வாங்க வேணாம்னு சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்காம இருந்தால் நல்லது. ஆனால் அப்படி சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு ட்ரீம்னு ஒன்று இருக்குல்லம்மா.
கண்டிப்பா.
நான் கார் வாங்கணும், காரில் போகணும், நம்ம எல்லாரும் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா மனுஷன் பிறந்தா ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து இவரை மாதிரி நம்ம வரணுன்ற ஒரு ட்ரீம் இருக்கும். இல்லைன்னு எவனாலே சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சும்மா அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் அவனை மாதிரி ஒருத்தன் மாதிரி ஒருத்தன் வரணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அப்படி வாங்கும்போது உனக்கான இருக்கிற ஒரு நெருங்கின சொந்தம், அப்பா அம்மா, இந்த மாதிரி ரிலேஷனை கூப்பிட்டு போயிட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து சைலண்ட்டாக நீ பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தராக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வார்த்தை புரியுதா? நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காட்ட வேணாம் நான் கார் வாங்க போகிறேன்னு. அதே மாதிரி தான் வீட்டோட கர்வ பிரசங்க கூட. நல்லா பாருங்கள், ஒருத்தன் கஷ்டம் கடன் கப்பி வாங்கி என்ன சொல்கிறது, லோன் போட்டு கஷ்டப்பட்டு ஒரு வீடை வாங்கி நல்லா பிரம்மாண்டமாக எலிவேஷன்லாம் போட்டு வச்சுருப்பான். ஒரு 50 பேரை கூப்பிட்டோமா, ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோமா, மீதி கொஞ்சம் காசு அன்னதானம் ஒரு 50 பிள்ளைங்களுக்கு கொடுத்தோமான்னு தான் முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடி நோட்டீஸு, அடி நோட்டீஸு, அடி சீரியலு, அடி பேனரு, அங்கே ஒரு பேனர் அடி, இங்கே ஒரு பேனர் அடி, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போடு, இந்த சாங்கு வேறு, எல்லாத்துக்கும் சாங் வேறு, குடும்ப குடும்பமாக காட்டுறதுக்கு.
பால் காய்ச்சறதுக்கே ஒரு
அம்மா நம்மளை வேண்டியவன் நாலு, என்ன சொல்கிறது, வேண்டியவன் 4 பேர் வந்தால் வேண்டாதவன் 4 பேர் வருவான். ஐயோ அம்மா அப்படின்னா முடிஞ்சிருச்சு ஜோலி. அந்த ஒரு வீடு கட்டிட்டு அவன் தலை தூக்க முடியாமலாம் எவ்வளோ பேர் இருக்கான்.
கண்டிப்பா பார்த்துருக்கோம் அந்த மாதிரிலாம். சார், இப்போ நீங்க சொல்லும் போது தான் எனக்குமே ஒரு விஷயம் தோணுச்சு. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுடைய சந்தோஷமான விஷயங்களா இருக்கட்டும், Social Media ல ஷேர் பண்றது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சகஜமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படின்றப்போ வந்து யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க பாக்குறது ஓகே, நமக்கு தெரிஞ்சவங்க பாக்குறது ஓகே, ஆனா யாரு கண்ணு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா?
அம்மா சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு,
இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஸ்டோரி இதெல்லாம் போடும்போது கண்டிப்பா அதுவுமே ஒரு கண் திருஷ்டியாக மாறுமா சார்?
100% மாறமா. நான் இன்க்ளூடிங் என்னோடய லைஃப்பில் நடந்து சொல்கிறேன். சிம்பிளாக சொல்கிறேன். இப்போது என் ஃபேமிலியில் வந்து நாங்கள் எல்லாமே ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். என் பொண்ணு என்ன பண்ணாங்கன்னா, உடனே என்ன பண்ணாங்க, அந்த எல்லாமே ஆர்டர் பண்ணதெல்லாம் லைனாக வர வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
ஒரு ஃபோட்டோ எடுத்து
நல்லா கேட்டுங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு உடனே அம்மாவோட ஃபோனில், பொண்ணுக்கு ஃபோன் கிடையாது, அம்மாவோட ஃபோனில் ஸ்டேட்டஸாக வச்சுட்டாங்க. ஆச்சு, நல்லா கேட்டுங்க, இன்சிடென்ட் சொல்கிறேன். ஃபோட்டோ வச்சுட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 50 60 70 பேர் பார்த்துட்டாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே 60 வேலை வெட்டி இல்லாமல் இருப்பாங்க போது. எல்லாம் ஸ்டேட்டஸ் பார்க்குறதே ஒரு வேலையாக இருக்குது இப்போது. ஏன்னா ஒருத்தரோட ஸ்டேட்டஸ்னு ஏன் வந்தது?
ஸ்டேட்டஸ்க்கு என்னம்மா அர்த்தம்?
ஸ்டேட்டஸ்க்கு என்ன அர்த்தம்? ஸ்டேட்டஸ்க்கு பல அர்த்தம் இருக்கு. ஆனா இப்போ இருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியுது.
இப்படி இருக்கும்னு காட்டுறதுதாம்மா ஸ்டேட்டஸ்.
அதுதான் ஷோ பண்றது, காட்டுறது.
நம்ம இல்லை நான் இன்றைக்கு இவ்வளோ இருக்கு, என்கிட்ட இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு காட்டுறது தான். அது ஏன் காட்டணுன்ற நான் காட்டவே தேவையில்லைல்ல. ஸோ நான் டிபி போட்டு வச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போய் ஒரு 2-3 ஹவர்ஸ்க்குள்ளே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு தேவையில்லாத ஒரு சண்டை. அந்த சண்டையில் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வீடே சலசலப்பாயிடுச்சு. ஃபேமிலியில், எங்கள் ஃபேமிலியில், கூட இருந்த ஃபேமிலியில் நடந்த இன்சிடென்ட்டு. அந்த சாப்பிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்கு போய் ஒரு வித்தின் 1 ஹவரில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு இங்கேருந்து போய் ஃபோட்டோ எடுத்து போட்டு இருந்த வீடியோஸை அந்த 1 ஹவரில் குடும்பமே பிரிகிற அளவுக்கு சண்டை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடிச்சிக்கிற அளவுக்கு சண்டை போச்சு. இப்போது சாப்பிட்டதும் தப்பு கிடையாது, வந்ததும் தப்பு கிடையாது, போனதும் தப்பு கிடையாது. இந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு அதில் பொல்லாதவன் 4 பேர் பார்த்து இவனுக்கு என்ன சொல்கிறது, அது எனக்கு தமிழில் வரல சில விஷயம், இவளுக்கு என்ன இருக்குது, இவ ஆடுறா,
ம். <laughs>
இங்கே சாப்பிட்றா, அங்கே சாப்பிட்றா, சாப்பிட்றத காட்டுறான்னு அந்த கண்ணு பட்டாலே முடிஞ்சிருச்சுமா.
ம். ம்.
சாப்பிட்ற உணவுலையும் சரி, நம்ம நகை வச்சுருக்கோம், எது வச்சுருக்கோம், எது நம்ம அதிகமாக நம்ம வெளியில் காட்ட ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ நம்மளுக்கு பாதிப்புன்னு அர்த்தமா.
ம். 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 இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து நகை வச்சிருக்கோம் அப்படின்றது வந்து காட்டாம வச்சுக்கவும் முடியாது. ஏன்னா நகையை பெண்கள் வாங்குறதே ஆசைப்பட்டு வந்து ஒரு கல்யாண காட்சிக்கு நம்ம போட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நகை வாங்குறதே. அப்படின்றப்போ நான் வந்து போட்டுட்டு போனாலும் கண் திருஷ்டி படாம இருக்கணும் சார். அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்லுங்க. ஏன்னா வந்து கண் திருஷ்டி படும் அப்படின்றது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இருந்தாலும் கூட கண் திருஷ்டி படாம வரணும் வீட்டுக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்?
அப்போ என்ன பண்ணால் கொஞ்சமாக போட்டுட்டு போகணும்.
ம்.
நம்ம கிட்ட 10 பொருள் இருந்தாலும் நம்மளுக்கு தேவையானது ஒன்று போட்டுட்டு போனீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லைம்மா.
ம்.
ஏன்னா பார்க்குறவங்களுக்கு வந்து உறுத்தாது.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஓரளவுக்கு சிம்பிளாக இருந்தால் போதுமா, எதுக்குமா ஆடம்பரம்?
ம்.
அம்மா இருக்கு. ஆனாப்பட்ட அம்பானியை பாருங்கம்மா, கையில் ஒரு மோதிரம் இருக்காதும்மா. என் கையில் பாருங்கள் 8 பிராஸ்லெட் போட்டிருக்கேன்.
<laughs> ம்.
நானும் தான் சேர்த்து தான் பேசுகிறேன், நான் மட்டும் நானே படுத்த முடியாது இல்லையா?
ம். ம்.
நானும் 8 பிராஸ் போட்டிருக்கேன். ஆனால் அம்பானி பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் இருக்காதும்மா கையில்.
ம்.
அவர் இருக்கிற வீடே 1200 கோடின்றாங்க.
ம்.
எப்படி எவ்வளோ நம்ம காட்டாமல் இருக்கோமோ அவ்வளவும் சேர்ந்துக்கிட்டு இருக்குமா.
ம்.
எவ்வளோ நம்மக்கிட்ட என்கிட்ட இருக்குது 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 நம்ம அதிகமாக காட்டுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு நம்மளா வச்சுக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓகே. அப்ப பண வரவு செல்வம் குமியறதுக்கு வெளியில சொல்லாமலும் காட்டாமலும் இருக்கிறது பெருக்கும்னு சொல்றீங்களா?
100க்கு 100% நல்லதுன்றேன். நீ எது காட்டுறதுன்னு தான் நான் கேட்குறேன்.
ம். ம்.
நான் உங்களுக்கு காட்ட வேணாம், காட்டாமல் இருக்கவும் முடியாது. எந்தெந்த விஷயத்தை நம்ம சொல்லணுமோ, யார்கிட்ட நம்ம ஷேர் பண்ணணுமோ அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணணும். நம்மளோட பெற்றவங்களோட கண்ணு பட்டாலே கூட சில நேரத்தில் கேட்குமா.
ம்.
கண் திருஷ்டின்றது ரொம்ப பெரிய வார்த்தைம்மா. வம்சம் வம்சம்லாம் சரிஞ்சு போயிருக்குமா, நிறைய விஷயம் சரிஞ்சு போயிருக்கும். இப்போ என்ன சொல்கிறது, அழகாக இருக்குன்னு சொன்னால் பச்சை மரமே எரியன்னு இருக்குது.
ம்.
பச்சை மரமே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா ஒரு செகண்டில் எல்லாமே உதிர்ந்து போன டைம்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாமே ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஸோ கண்ணுக்கு மோசமானது.
ம்.
அதுக்கு தான் சிலையே கோவிலில் செதுக்கும் போது சிலையை மூடி வச்சுட்டு செதுக்குவாங்க. சாமிக்கே கண்ணு பட்டுருவாங்க. ஏன் அலங்காரம் பண்ணும்போது கூட பாருங்கள், மூடி வச்சுட்டு தான் அலங்காரம் பண்ணுவாங்க.
ம்.
திறந்து வச்சுட்டு அலங்காரம் பண்ணா கண்ணு பட்டுரும்.
ம்.
அந்த அளவுக்கு கண் திருஷ்டிக்கு பவர் இருக்குது.
Okay sir.
கண் திருஷ்டிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருக்கணும்னா நம்ம இருக்கிற விஷயத்த நம்ம முடிஞ்ச அளவுக்கு காட்டாமல் இதுதான் இருக்குன்னு மாதிரி நீங்கள் காமிச்சிரு. காட்டணுன்ற அவசியம் இல்லை. உங்களோட சேஃப்டிக்கு நீங்கள் எல்லாமே செய்கிறீங்க, காட்டணுன்ற என்ன அவசியம் இருக்குது?
ம். அவசியம் இல்லதான் சார். ஆனா வந்துட்டு எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நாங்க ஆடம்பரமா காட்டிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி வந்து வீடு கட்டுறதும், திருமணம் பண்றதும். வீடு கட்டுறதுக்கு கூட நம்ம சிம்பிளா வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து திருமணம் பண்றது நான் வந்து என்னுடைய நண்பர்களா இருக்கட்டும், என்னுடைய உறவினர்களா இருக்கட்டும், எல்லாரையும் வந்து கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆசையா இருக்கு. ஆனா கண் திருஷ்டி படணும்னு ஒரு பயமும் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
கரெக்டாக கேட்டீங்க.
ம்.
கல்யாணத்துக்கு கூப்பிடணும், எல்லாருமே கூப்பிடணும், ஆனால் கண் திருஷ்டி விழக்கூடாது அப்படின்னும் போது அதில் நம்மளுக்கு வேண்டாதவன் சில பேர் இருப்பான்.
ம். ம். ம்ஹ்ம்.
முக்கியமாக கொஞ்சம் அவனை அவாய்ட் பண்ணாலே சில விஷயம் போதும்.
ஆனா சார் அப்படிப்பட்டவங்கள அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சு நம்ம முடியவே முடியாது.
முடியாது முடியாது முடியாது, அதையும் சமாளித்து தான் ஆகணும்.
ஓகே.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த கொஞ்சம் மறைச்சி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
எப்படி
என்ன மாரி விஷயங்கள் சார்?
நகை நட்டு இருக்கலாம், பணமாக இருக்கலாம்,
இல்ல வைக்க போற சீரா இருக்கலாம்.
வைக்க போகிற சீராக இருக்கலாம், நம்ம வைக்கிற ஜாமான் சட்டு, நம்ம ஒரு கார் கொடுக்குறோம், இதெல்லாமே ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ நீங்கள் மறைச்சி மறைச்சி வைக்கிறீங்களோ கண்டிப்பாக சேரும்மா.
ம். ம்.
எவ்வளோ எங்கே இவ்வளோ தான் இருக்குன்னு நீங்கள் ஆடம்பரம் காட்டுறீங்களோ அவ்வளவும் போகுமா. ஆனால் அதுக்குன்னு அப்போ ஆடம்பரம் காட்டுறாங்களே அவங்களுக்கு போகுமான்னு கேட்டால் அவங்க ஆல்ரெடியே வேறு லெவலில் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கோடி கணக்கில் இருக்கிறவனுக்கு ஒரு 10 கோடி லாஸ் ஆச்சுன்னா பெரிய விஷயமா இல்லை.
இல்ல.
ஆனால் ஒரே கோடி ரூபாய் நீ சொத்து வச்சிருக்கணும், உனக்கு 50 லட்ச ரூபா போச்சுன்னா பாதிக்கு பாதி போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
திருப்பி நீ அதை சர்வே பண்ணுறதுக்கே நீ பல வருஷம் காத்திருக்கணும்.
ம்.
ஆனால் அதே வந்து பெருசாக இருக்கிறவங்க கிட்ட அது கண் திருஷ்டி அவன்னா அதை கேர் பண்ண மாட்டான். ஏன்னா ஒரு இடத்துல போகும், ஒரு இடத்துல வரும், அவனுக்கு அது பெருசாக தெரியாது.
ம்.
ஆனால் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தான் பாதிப்பே.
ம்.
என்றைக்குமே பாருங்கள், நார்மலாக கீழே இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப லோவாக இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை.
<laughs>
ஹை கிளாஸில் இருக்கிறவங்ககிட்ட என்ன இருந்தாலும் என்ன நடந்தாலும் கவலை இல்லை, தட்டி விட்டு போயிட்டு இருப்பான்.
ம்.
ஏன் அவனுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா, ஒரு ஹை கிளாஸில் இருக்கிறவங்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் சரி, ஒரு பார்ட்டி பண்ணாலும் சரி, ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, கூப்பிட்ற கெஸ்ட்டை எல்லாமே விஐபி தான் கூப்பிடுவாங்க. ஒரு விஐபிக்கு ஒரு விஐபி பார்த்தா ஜெலிஸ் ஆகாதுமா, அந்த பிரச்சனையே இருக்காது. நம்ம மிடில் கிளாஸில் இருந்துட்டு நம்ம நடுத்தர மக்களை நம்ம கூட்டம் வந்து விற்கும்போது சில விஷயம் பண்ணும்போது பாதிப்பு வரதாம்மா செய்யும்.
ம்.
ஆனால் எல்லார் கண்ணும் படுமான்னு கேட்டால் படாது.
ம்.
சில நபர் இருக்காங்க, அவன் நாக்கிலேருந்து நம்ம சொல்லுப்பட்டா கூட போச்சு, அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு ஒரு சாபம் விட்டாலே முடிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி ஆளும் இருக்காங்க, ஐயோ அம்மான்னு போகிற ஆளும் இருக்காங்க. ஆனால் நான் எல்லாரையுமே பேசலை, சில நபர்கள் இருக்காங்க, அது ஆண் வகையில் இருக்காங்க, பெண் வகையில இருக்காங்க.
ம். Okay sir. நீங்க சொல்ற மாதிரி இந்த கண் திருஷ்டி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வார்த்தை. அதுக்கு பின்னாடி வந்து நெறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே கூட வந்து பொதுவா வந்து நான் வந்து கண் திருஷ்டி படக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம் நான் பண்ணல. எல்லாத்தையுமே நான் மறைச்சு வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்கேன். இருந்தாலும் கூட கண் திருஷ்டி என்னைய வந்து தாக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன மாரியான விஷயங்கள் இல்ல வழிபாடுகள் மேற்கொண்டா சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்வீங்க சார்?
கரெக்டாக கேட்டீங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ எங்கள் இந்து சமுதாயம் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம், இல்லை எங்கள் இஸ்லாத்து முறையில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
ம்.
இப்போ எங்கிட்டே வராங்கன்னு எக்ஸாம்பிள் வராங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இப்போ ஒரு வீடு கட்டினாங்க, அதனால் அவங்களுக்கு சரி வந்துருச்சு, அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அது வாஸ்து பிரகாரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்ததால தான் பிரச்சனை, கந்திஷ்டில் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு என்னோட கணக்கில் வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அமல் பரிகாரம் செஞ்சு சில பொருளை கொடுத்து அந்த வீட்டு வாசல்லையோ பின்னாடியிலையோ சைடில் எங்கே மண் இருக்கோ புதைக்க சொல்லி கொடுப்பேன்.
ம்.
இது வந்து வீட்டுக்காக இருந்தால்.
ம்.
இப்போ இதே வந்து ஒரு வாகனம் வாங்கினேன், வாகனம் வாங்கினது எனக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இங்கே வர்றவங்களே சொல்லுவாங்க, ஒரு வண்டி எடுத்தேன், அந்த வண்டி வாங்கினதுலேருந்து எனக்கு எல்லாமே அடியான்வாங்க.
ம்.
சீரியஸாகவே இது எல்லாமே இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம ஸ்கிரிப்ட் எழுதியோ எழுதி வச்சோ நம்ம பேசலை.
இல்ல.
என்கிட்ட வர கிளைண்ட்ஸு தான் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அனுபவம் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. என் அனுபவம் வந்து என்கிட்ட வர அனுபவத்தோட என்ன நாடி வராங்க பாருங்க.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு 30-40 பேர் பார்க்குறேன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு 30 ஸ்டோரினா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு வரும்.
ஆனா இந்த மாதிரி யாராவது வந்திருக்காங்களா சார்? கண் திருஷ்டினால பாதிக்கப்பட்டு வந்தவங்க யாராவது இருக்காங்களா சார்?
வர்றதே கால்வாசி அதில் தானம்மா வருவாங்க, அதில் தான் கால்வாசி வருவாங்களே.
ம். ம்.
ஏன்னா ஒரு ஒருத்தர் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஆட்டோ வாங்கியிருப்பார். ஐயா நான் ஒரு 3 லட்ச ரூபா சேர்த்து வச்சு ஒரு ஆட்டோ வாங்கினேங்க, வாங்கி ஒரு 2 மாதம் ஓட்டினேங்க, நல்லா போச்சு. 3வது மாதத்துலேருந்து என்னால் வண்டியே ஓட்ட முடியல, எந்திரிச்சு போகணுச்சா போக முடியல, உடம்பெல்லாம் சோம்பலாக இருக்குது, வண்டி ஓட்ட முடியல, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல. அது ஆட்டோ ஆகட்டும் கார் ஆகட்டும் எதுவாகட்டும் போக முடியலையான்வாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கர்மா இருக்கும், சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டைம் சரியில்லாமல் இருக்கும், சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியும் இருக்கும்.
ம்.
கண் திருஷ்டின்றது எல்லாருக்குமே இன்க்ளூடிங் மீ, நானாக இருந்தாலும் இருக்குமா.
ம்.
சாமிக்கே இருக்கணும் போது நம்மளுக்கு இருக்காதா? சாதாரண மனுஷனுக்கு இருக்க தான் செய்யும். அதை முடிஞ்ச அளவுக்கு பரிகாரம் பண்ணி தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா.
ம்.
இஸ்லாத்து முறையிலையும் இருக்குது, இந்து சமுதாயப்பட்ட ஆளுங்களுக்கும் என்னால் பண்ண முடியும். எப்படிப்பட்ட மக்களும் வந்து தான் இருக்கும், பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும், பண்ண முடியும். அது எதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பண்ண முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண் திருஷ்டி அப்படின்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை. அதனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருந்தாலும் கூட வந்து அந்த பாதிப்புகளை எப்படி சரி செய்யலாம், அந்த பாதிப்புகள் வராம தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.